அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இருவர்களுக்கும் ஒரே ராசி நட்சத்திரம் உடையவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தால் என்னென்ன நடக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொதுவாக ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்பது ஐதீகம். வீட்டிற்கு மூத்த பிள்ளைகளாக இருக்கும் இருவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்பது போலவே பல நம்பிக்கைகள் மனிதர்களிடம் இருந்து வருகிறது. ஜோதிட ரீதியாகவும் ஒரு சில ராசியில் பிறந்தவர்கள் ஒரே ராசியில் திருமணம் செய்து கொண்டால் நல்லது நடக்கும் எனவும் கூறுகிறார்கள். இதற்கு பலவிதமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒரே ராசியில் பிறந்தவர்களின் குணநலன்கள் ஒன்றாக இருக்கும், பல விதங்கள் ஒத்துப்போகும் என்று சொன்னாலும் எதிர்மறையான விஷயங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது அது அவரின் திருமண வாழ்க்கையை சிக்கலாக்கி விடும் என்பதுதான் உண்மை. திருமண வாழ்க்கையிலேயே சிக்கல் ஆகி விடுமாக என்பது கருதப்படுவது முக்கியமாகும். இந்த காரணத்தை கருத்தில் கொண்டே இவற்றை தவிர்க்கிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். ஆனால் காதல் திருமணங்களில் இவற்றை சொல்ல முடியாது. ஒரே ராசியில் பிறந்த இருவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக நட்பு, காதல் இவற்றிற்கெல்லாம் நாம் யார் எந்த ராசியை சேர்ந்தவர்கள் என தெரியாத போது அதனை பழகுவது கிடையாது. அவற்றை நாள், நட்சத்திரம், ஜாதி, மதம் என பார்த்து பழகுவது கிடையாது. நம்முடன் ஒரே மாதிரியான உணவு கொண்டவர்களுடன் எளிதில் நாம் பழங்கி துவங்கி விடுகிறோம். ஆனால் திருமணம் என்று வரும்போது நிச்சயம் ராசி, ஜாதக பொருத்தம் ஆகியவற்றை கண்டிப்பாக பார்த்துதான் திருமணம் செய்து வைப்போம். ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கு சரியான பொருந்தக்கூடிய துணையாக அமைய வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள். காதல் திருமணங்களில் மனங்கள் ஒத்துப்போகும். சில சமயங்களில் அவர்கள் இருவரும் ஒரே ராசியாக கூட இருக்கலாம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒரு தனித்துவமான குணம் இருக்கிறது. ஆனால் சிலரது ரசனை குணங்கள் அவற்றை நம்முடைய அதிகம் ஒத்துப்போவதாக இருக்கிறது. திருமணம், டேட்டிங் என பலவற்றிலும் நெருக்கமான உறவு ஏற்பட்டுவிடும். சிலருக்கு நேர் எதிரான குணம் கொண்டவர்கள் பலவும் கூட பிடிக்கும். ஆனால் திருமணம் என்று வரும்போது ஒரே ராசியில் இருக்கும் இருவர் திருமணம் செய்து கொண்டால் அவற்றின் திருமண உறவு பொருத்தம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அதனை பார்க்க வேண்டும். ஒரு நெருப்பு மற்றொரு நெருப்பை கட்டுப்படுத்தி அடக்கி நினைத்தால் இப்படி இருக்கும். எப்படித்தான் மேச ராசிக்காரர்கள் மற்றொரு மேச ராசிக்காரரை திருமணம் வயசு கொண்டால் அவர்களின் உறவு எப்படி இருக்கும்? நீயா நானா என்ற போட்டி இருந்து கொண்டேதான் இருக்கும். அதனால் இவர்களுக்குள் போட்டி பொறாமை காரணமாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் என்பது வெடித்து சிரலாகும் என்பது இருப்பார்கள். இவர்களின் உறவு பெருகும் வீழ்ச்சியை சந்திக்கும். ஆதலால் இது தவறான முடிவாகும். இவர்கள் இருவரும் பூமியைப் போல் பொறுமையாக அடையாளமாக இருப்பதால் இவர்களின் உறவு பொருத்தம் நன்றாகவே இருக்கும். அதாவது ரிஷபராசிக்கும் ரிஷபராசிக்கும் கல்யாணம் செய்து வைத்தால் சிந்தனை செயல் அனைத்தும் ஒரே மாதிரியாக வைத்திருந்தால் ஒரே திசையில் பயணித்தால் இவர்களின் உறவு நன்றாக இருக்கும். இவர்கள் தங்கள் எண்ணங்கள் யோஜனை அடிக்கடி பகிர்ந்து கொள்ளலாம். விளையாட்டு, சமையல், இயற்கை ரசிப்பது ஆகியவற்றில் ஒரே மாதிரியான ரசனை இருக்கும். அனைத்தையும் சமமாக எடுத்துக்கொண்டால் இவர்கள் உறவு கண்டிப்பாக வெற்றி பெறும். கண்டிப்பாக இந்த மாதிரியான செயலை நீங்கள் செய்யலாம். சுருக்கமாக சொல்ல போனால் மாமியார் ராசிக்கு மருமகள் ராசியானது ஆறு எட்டாவது ராசியாக வந்தால் தம்பதியினர் தனி குடும்பம் வைப்பது கண்டிப்பாக நல்லது. அதாவது மாமியார் ராசிக்கு மருமகள் ராசியானது ஆறு எட்டாவதாக வந்தால் அந்த தம்பதியினரை தனி குடித்தனம் வைப்பது சிறப்பு. பெண்ணிற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் உள்ள ஆண் மகனை திருமணம் செய்தால் அந்த ஆணிற்கு ஆயுள் கண்டிப்பாக குறைந்துவிடும். திருமணம் என்பது அனைவரின் வாழ்க்கையிலும் ஒரு முக்கிய பங்காகும். திருமணம் என்றாலே திருமணம் செய்ய போகும் தம்பதியினர் ஜாதக பொருத்தம் பார்ப்பது அது வழக்கத்தில் இருக்குமாகும். திருமணம் என்பது கணவன் மனைவியாக அமையும் தம்பதியினர் மகிழ்ச்சியான வாழ்க்கை, குழந்தை பேறு, ஆயுள், செல்வ நிலை, சுபிட்சம், எதிர்கால நிலை மற்றும் போன்றவற்றை அம்சங்களை எளிதில் எடுத்துக்கொண்டு ஜாதகங்களை வைத்து அவர்களுடைய ராசி நட்சத்திரம் கிரகங்களை வைத்து ஜோதிடர்கள் கணித்து கூறுவதாகும். திருமணம் செய்ய போகும் இருவர்களும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் கொண்டவர்களாக பொருத்தம் பார்க்கும்போது தம்பதியினரின் பிறந்த நட்சத்திரங்களை வைத்து பத்து பொருத்தங்கள் மற்றும் பத்து கிரகங்களை வைத்து திருமணம் முடிவு செய்து வைத்துக் கொள்ளலாம். திருமணம் செய்யும் ஆண் மற்றும் பெண் தம்பதியினர் ஒரே நட்சத்திரம் இருந்தால் நட்சத்திர பொருத்தத்தில் பத்து பொருத்தத்திற்கு மேற்பட்ட பொருத்தங்கள் இருந்தாலும் திருமணத்தில் முக்கியமாக பொருத்தம் என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய பொருத்தம் அவர்களுக்கு கண்டிப்பாக அது இருக்கவே இருக்காது. அதனால் ஒரே ஒரு ராசி நட்சத்திரம் கொண்டவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதை தவிர்த்து வைப்பது கொள்வது நல்லதாகும். கண்டிப்பாக மேச ராசியினர் அனைவரையும் அடக்கி ஆள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே போலத்தான் இன்றொரு மேச ராசியும் மேச ராசியும் ஒன்று சேர்ந்தால் அது எப்படி ஒன்றாகும்? நான் பெரியவரா நீ பெரியவரா என்ற போட்டி பொறாமை அவர்களுக்கு ஏற்பட்டு எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலையில் அது அவ்வாறு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அதனால் என் முடிவுத்தான் நீங்கள் எடுக்க வேண்டும் என இருவர்களுக்கும் போட்டி பொறாமை ஏற்படுவது போல ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் உடையவர்களை கண்டிப்பாக திருமணம் செய்து வைப்பது தவறான செயலாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அதனால் இந்த முடிவை நீங்கள் தவிர்த்து வைத்துக் கொள்வது சாலச் சிறந்ததாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.